ஏ ஈசனே பகவானே, எங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கணும், கொடுங்க, அவளையெல்லாம் தீர வேணும்.
பகவானே, மதுரை வரம் கொடுக்க வேண்டும், மனக்கவலை போக்க வேண்டும்.
எங்களை பிள்ளையெல்லாம் பாவி என்று சொல்லி பெரியவர்களாம் ஏசுதாரே.
ஆமா, இலிசி மலடி என்று இனத்தார் எல்லாம் பேசுகிறார்களே மன்னவா.
அதனால எங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்பதற்காக உங்களை மனசுல ஈராறு 12 வருட காலம் நான் எங்கள் மனைவியும் உன்னழைய உரங்களைய 12 வருஷம் நாம இருந்து வந்திருக்கோம்.
ஆமா ஆமையோ, ஆமாண்ணே, ஆமா சுவாமி. ஆமா, உண்ணாமல் உறங்காமல் 12 வருட காலம் தவம் செய்திருக்கும் ஆண்டவா.
என்ன தெய்வத்தை நம்மள என்னைக்கும் கைவிடாது,
அவன் பத்திரகாலம் நினைச்சுக்கிட்டு நினைச்ச காரியம் என்னைக்கு அவன் நினைச்சானா கைவிட மாட்டா.
கைவிட மாட்டா. அவ யார்?
ஆமா,
ராஜ பத்திரகாளி இல்லையா?
ஓடி விடமாட்டா விடமாட்டா.
சும்மா இருப்பாளா? அவ வாக்கு சொன்னா தப்பாகாது சொல்லி வரம் கொடுத்தா பொய்யாகாது.
ஓடி.
இந்த வருஷம் ஒரு காரியத்தை நினைச்சானா மறு வருஷம் நடத்தியே கொடுப்பா.
ஆமா ஆமா ஆமா,
இல்ல நேரம் சரியில்லாம இருந்தா சில பேருக்கு சோதனைகள் வரும்.
சரி.
உடனே என்னடா சாமின்னு சொல்லி கும்பிடாம விட்டுறக்கூடாது.
ஆமா, சோதிச்சு பாப்பா, நம்ம புள்ள நமக்கு சரியா இருக்காளா, சாமி கும்பிடுறாளா?
நம்மள சோதனை பண்ணியும் நம்மளை நினைக்காளா என்று சொல்லி அவள் சோதனை பண்ணுவா.
ஆமா,
அது நல்லதுக்கு தான் நினைச்சு விடணும் இல்லையா?
சரி. ஆமாமா,
அப்ப தெய்வத்தை நம்மள என்ன கைவிட மாட்டா. அப்ப என்ன நினைச்சா தெரியுமா?
சரி. என்ன என்ன?
இதுதான் சமயம் என்று சொல்லி அவள் அழுது புலம்பக்கூடியவளையில ஈசன் பகவான் பார்த்தார்.
ஆமா, நாகக்கனி ஈசன் பகவானான பார்த்தார்.
அம்மா நாகராஜா, ஏ நாகக்கண்ணி, குழந்தை குழந்தைன்னு சொல்லையில மற்ற என்ன வரலான்னு கேள் தாரு.
ஏ நாகராஜா, என்ன என்ன? ஆமா, சரி.
ஆடு மாடு வீடு வாசல் நாடு நகரம் சொத்து சுகம் உனக்கு என்னென்ன வேணுமோ நீ கேள், நான் தாரேன்.
ஆமா, சரி. ஆமா,
ஆனா இந்த ஒண்ணு மட்டும் என்கிட்ட கேட்காத
குழந்தை வர மட்டும் என்ன கேட்காதப்பா.
என்று பகவான் சொல்லக்கூடிய வேளையில் அந்த நாகைக்கு என்ன சொன்னா தெரியுமா?
ஆமையோ, என்ன என்ன?
ஈசனே பகவானே, இந்த குழந்தைக்காக வேண்டியதானே கோயில் கண்ட இடங்கள் எல்லாம் கும்பிட்டு வணங்கணுமே, கண் கண்ட இடங்கள் எல்லாம் கையெடுத்து வணங்கணுமே.
சிவபெருமானே. ஆமா ஆமா ஆமையா, ஆமாண்ணே.
எத்தனையோ பேர் குழந்தை இல்லைன்னு சொன்னா எவ்வளவோ நேமியம் போடுதாங்க.
சரி.
அம்மாளுக்கு 8 நாள் நோம்பு இருப்பாங்க, விளக்கு போடுவார்கள், பொங்க வச்சு பூஜை செய்வார்கள், புற்றுக்கு பால் வாங்கி ஊற்றுவாங்க, நாகதோஷம் கழிக்கணும் என்று சொன்னால் நாகதோஷம் கழிப்பார்கள்.
ஆமா, சரி. ஆமா ஆமா, சரி.
அம்மாளுக்கு நிறைய அன்னதானம் போடுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
நிறைய பேர் நிறைய தான தர்மம், அன்னதானம், சொன்னதானம், மாதானம், கோதானம், என்ன தான தர்மம் செஞ்சாலும் அந்த அம்மா எப்ப கொடுப்பாளோ அப்பந்தான் கொடுப்பா,
ஓடி. ஆமா ஆமா, எப்பனாலும் கொடுப்பா. நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அம்மாவை வேண்டிக்கிட்டே இருக்கணும்.
கைவிட மாட்டா.
சரி.
எதை எப்போ எப்போ கொடுப்பான்னு சொல்லி அவளுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா, சரி.
அதனால அது சில மக்களுக்கு தெரியாம தான் ஒரு மாதிரி பேசுவாங்க.
ஆமையா ஆமையா,
எம்மா உன் நல்ல குணத்துக்கா குழந்தை இல்லாம போச்சு, ஏதாவது
சரி.
ஏம்மா
உன் நல்ல குணத்துக்கா குழந்தை இல்லாம போச்சுமாங்க.
ஆமா, நீ ஏன் கோயிலை சுத்தி சுத்தி வார, பாம்பு கோயிலை சுத்தி சுத்தி வாரே, எனக்கு நல்ல குணத்துக்கா குழந்தை போச்சும்பா.
அந்த பொண்ணு அங்கதான் போகணும்.
ஆ இப்ப என்னது தானே குழந்தை போச்சேம்பா.
ஆமா, இவளுக்கா குழந்தை இருக்கும், இவ என்னத்துக்கா குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி முன்ன விட்டு பின்ன பெருமை பேசுவார்கள்.
ஆ ஆ புறம் பேசுறத பேசிட்டு போட்டோம், நம்ம ஒரே மனசா இருக்கணும், சாமியை கும்பிடணும்.
அதனால என்ன செய்வோம் ஏது செய்வோம், என் குழந்தை வரம் தான் வேணும், மற்ற எந்த வரமும் எனக்கு தேவையில்லை என்று நாகக்கண்ணி சொல்லும் போது உடனே பார்த்தார் பகவான்.
ஆமோ ஆமையா. சரி, என்ன
என்ன சொன்னா தெரியுமா? அடியே நான் ஈசனே, ஏ நாகக்கண்ணி, உங்களுக்கு குழந்தை வரம் தான் வேணுமா?
பகவானே, என்ன என்ன? ஆமா, கட்டாயம் குழந்தை தான் வேணும் பகவானே.
ஈசனே குழந்தை வரம் கொடுக்காவிட்டால் நாங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்க மாட்டோம், வங்கோலையால் மாண்டு மடிஞ்சிருவோம், நாக்க பிடுங்குவோம், நாடு கண்டு செத்துருவோம், வேற வழி இல்லை என்று சொல்லி நாகராஜ நாயக்கனை அழுது கொண்டு சொல்லக்கூடிய வேளையில் உடனே பார்த்தாரே பகவானோ, ஏ நாகராஜ நாயக்கண்ணி, நீ வங்கொலையால் சாக வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய குழந்தை தானே, உங்க திரியேட்ல குழந்தைய பாக்கியம் இருக்குந்தா நான் தாரேன்,
ஓடி. ஆமா சரி. ஆ ஓடி. ஆமா ஆமையோ. ஆமா அம்மோ. என்ன என்னய்யா? சரி. ஆமா, குழந்தை தான். ஆ ஆமா ஆமா, திருவேழை பார்த்துட்டு விவரமா சொல்லுத, ஏட்டுல குழந்தாட இருந்தா கட்டாயம் கொடுக்கம்பா.
ஏட்டில் இருந்தா தான் நான் தருவேன் என்று சொல்லி இந்த பகவான் நாகராஜ நாயக்கனை கையில் அழைத்துக் கொண்டு ஆதிவள்ளி கைலாசவாசலிலே அந்த ஈஸ்வர் பகவான் சித்திரபுரையினார் வரவழைத்து, ஐயா சித்திரபுரையினாரே, இந்த நாகராஜனோட திரியேட்ல குழந்தை பாக்கியம் இருக்குதான்னு பார்த்து சொல்லியா?
சரி. அழைத்து கொண்டு. ஆமாமோ. ஆமா ஐயா. ஆ என்ன என்ன? ஆ ஆமா, திருவேழை பார்த்து, நாகராஜன் திருவேழை பார்த்து கொஞ்சம் விவரமா சொல்லும்.
அந்த சித்திரபுரையினார் ஏட்ட பக்கம் எத்தனை பக்கம் பாருக்கு?
அது 1945ஆம் பக்கம் இருக்கு.
அந்த நாகராஜனோட திரியேட்டை பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லைன்னு இருக்கு.
ஓஹோ, ஏன் ஏன் எதற்கு?
அந்த நாகராஜன் முன்பிறவியில மலை வேடனாக பிறந்திருக்கிறான்.
முன் ஜென்மத்துல. சரி.
மலை வேடனாக பிறந்திருந்து மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில
ஆமா ஐயோ.
12 மணி நேரத்துல குளத்தாங்கர பக்கத்துல அந்த நாகராஜனுடைய கையில வில்ல அம்பை வைத்துக் கொண்டு காத்து தொடுத்து கொண்டு இருக்கிறான்.
ஆமாம்மா. என்ன என்ன? சரி. வில்லன்பை பானத்தை தொடுத்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறான்.
அப்படி காத்திருக்கக்கூடிய வேளையில மத்தியான மதியம் போல மதியம் உச்சி வேளையில ஐயா ரெண்டு மான்கள் அது வருகிறது ஐயா, ஒன்னு ஆண்மானு ஒன்னு பெண்மானு.
ஆமா ஐயா. என்னமானம்மா? சரி சரி.
அந்த பெண்மானுக்கு வந்து 9 மாதம் சூடாக கர்ப்பிணி மானாக இருக்கிறது.
பெண்மானானது நிறமாத சூழ்மானாக இருக்கிறது.
அந்த இரண்டு மான்களும் 12 மணி நேரத்துல குளத்தாங்கர பக்கத்துல வந்து தண்ணீர் இருந்து வருகிறது.
தண்ணீர் தாகமனை தீர்ப்பதற்காண்டி வருகிறது.
என் சண்டை ஆழ மழை வேலை மறைந்து இருந்த பாவியாவே என்னோட கையில உள்ள அம்பு வச்சிருந்தா பாருங்க, பானத்தை கொண்டு சூழ்மான் வயிற்றுல ஒரே ஒரு ஓட்டம்.
ஆமா. சரி. ஆமா. ஓடி.
அந்த சூழ்மான் வயிற்றுல அம்பு பாஞ்ச உடனே அது 9 மாசம் நிறம் மாசம் கர்ப்பிணி சூழ்மான் இல்லையா,
ஆ நிறமாத கர்ப்பிணி மான் அல்லவா?
உயிர் அரை உயிர் குறை உயிரை துடித்துக் கொண்டிருந்தது.
ஆமா,
ஏ சண்டாளா மலைவேடா, நீ 9 மாசம் நிற மாசம் கர்ப்பிணி மானே நினைக்கலடா சண்டாளா.
மலை வேடா, என்ன நிறமாத கர்ப்பிணி மாறன்னு நினைக்கிறியா சண்டாளா?
என்னை சூழ்மான் நினைக்கலேடா சண்டாளா.
ஆமா ஐயா.
நீ என்னையும் கொண்டதில்லாமல் என் வயிற்றுக்குள்ளே இருக்கும் குழந்தையும் கொண்டு விட்டாயாடா சண்டாளா.
சரி. ஆமா ஆமாண்ணே.
நீ சூழ்மானை கொண்டதினால உனக்கு 7 தலைமுறைக்கும் ஏந்த பிள்ளை கிடையவே கிடையாது என்று சாபத்தை கொடுத்து விட்டு சூழ்மான் வந்து அதே இடத்துல மாண்டு மடிஞ்சு விட்டது.
சரி. ஓஹோ ஓஹோ.
அந்த சூழ்மான் விட்ட தோஷம்தான் இப்பிறவியில நாகராஜன் குழந்தை பாக்கியம் கிடையாது.
சரி. ஆமா, அந்த நேரத்தை சூர்மான் விட்ட சாவம் தான் இந்த சாமி நாகராஜனுக்கு குழந்தை இல்லை.
சரி, அவன் தான் சூழ்மான கொண்டா குழந்தை இல்லை.
சரி.
அந்த நாயகனி திரையில குழந்தை பாக்கியம் இருக்குதான்னு சொல்லுப்பா.
நாகக்கண்ணி ஏட்ட பார்த்து குழந்தை பாக்கி இருக்கான்னு விவரமா சொல்லப்பா.
அது எத்தனை பக்கம்பா இருக்கு?
அவர் 1943வது பக்கம் இருக்கு,
1940.
மூன்றாவது பக்கம் இருக்கு.
அந்த நாயக்கனி திரையிட பார்க்கும்போது அதுல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு இருக்கு.
அவ என்ன குழந்தை இல்லை, அவளுக்கு ஏன் குழந்தை இல்லை?
ஏன் தெரியுமா? நாகராஜன் முன்பிறவியில் நாகக்கண்ணி மருத்துவ பெண்ணாக பிறந்திருக்கிறாள்.
ஆமா, நாகக்கன்னியால்
நாகக்கண்ணி
மருத்துவ பார்க்கக்கூடிய மருத்துவச்சி பெண்ணாக பிறந்திருக்கிறாள் நாகக்கண்ணி.
மருத்துவ பெண்ணாக பிறந்திருந்து 1 இல்ல 2 இல்ல 7 பெண்களுக்கு கருவழிக்க கருமருந்து கொடுத்துட்டாளே சண்டாளி.
ஆமாமோ. எத்தனை எத்தனை அம்மா? அடேங்கப்பா அடேங்கப்பா.
ஒரு குழந்தை அழிச்சாலே ஒரு கோடி பாவம் இல்லையா
7 பிள்ளைக்கு கருவழிக்க கருமருந்தை கொடுத்து விட்டால்.
என்று சொல்லி அவன் என்ன சொன்னா தெரியுமா?
சரி. என்ன என்ன?
ஏன் ஆகே கண்ணே கொடியா கருவேத்தானே அழிப்பதற்கு
பெண்கோடியா அழிப்பதற்கு
அழிப்பதற்கு அவன் கருமேறு
அழிப்பதற்கு கொடுத்திருக்கார். அழைப்பதற்கு
ஏனாக கண்ணே கொடியா பிள்ளையத்தாழிப்பதற்கு அழிப்பதற்கு அவன் பெருந்தோணையா
பெண்கோடியா அழிப்பதற்கு அழைப்பதற்கு கொடுத்திருக்கார். அழைப்பதற்கு
ஏனாக கண்ணே கொடியா கருவேத்தானே அழிப்பதற்கு அவ கருமருந்த கொடுத்திருக்க
பெண்கோடியா அழைப்பதற்கு கொடுத்திருக்க
உருவத்தானே அழிப்பதற்கு அழிப்பதற்கு சாமி உரமருந்த
அழைப்பதற்கு அழைப்பதற்கு கொடுத்திருக்க
அழிப்பதற்கு. நாயக்கண்ணி வெண்கொடியான் கருமத்தானை அழிப்பதற்கு கருமருந்து கொடுத்திருக்கான்.
உருவ அழிக்கிறதுக்கு உருவருந்தை அல்லவா கொடுத்திருக்கிறார்.
அப்படி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல
7 பிள்ளைக்கு உருப்பருந்து கொடுத்திருக்கா.
7 பெண்களுக்கு கருவழிக்க கருமந்து கொடுத்துட்டாளே சொன்னாளி.
நாகக்கண்ணி.
7 7 ஜென்மத்திற்கும் அந்த பாவம் சும்மா விடுமா?
விடாது விடாதம்மா.
ஒரு குழந்தை அடிச்சாலே ஒரு கோடி பாவம் இல்லையா?
ஆமையா ஆமையோ.
உடனே ஈஸ்வர் பகவான் ஓடி வந்து, ஏ நாகராஜா, ஏ நாகக்கண்ணி, 2 பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆள் புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
ஆமா. சரி. ஆமா. 2 பேருமே இல்லாம அதர்மத்தை செய்திருக்கிறீர்கள்.
ஆமா, உன்னுடைய கணவர் அவரோ சுருமானை கொண்டிருக்கார், நீயோ 7 பெண்களுக்கு கருவழிக்க கருமந்து கொடுத்திருக்க.
ஆமா. சரி. ஆ ஆ ஆ
அதனால 2 பேரும் பாவம் செஞ்ச காரணத்தால 2 பேருக்கும் குழந்தை பாக்கியம் கிடையவே கிடையாது
சரி. ஆமா
என்று சொல்லி ஈசன் பகவான் சொல்லக்கூடிய வேளையில் அந்த நாகராஜ நாயக்கனி அழுது கொண்டு, இனி உயிரோடு இருக்கக்கூடாது,
ஆமா. ஆமோ. ஆமையா. மதுரை வரக்காண்டி தானே நம்ம தவம் இருந்தோம்.
12 வருஷம் பாவம் நினைச்சு தவம் இருந்தோம்,
பகவானே குழந்தை வரம் கொடுக்க மறுத்துட்டாரு மறுத்துட்டாரு.
இனி நம்மளுக்கு யாரு இருக்கா, நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, வங்கொடையா வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த நாகராஜ நாயக்கனி வங்கொடையா சாக வரக்கூடிய வேளையில், ஏ பார்வதி வாரா.
ஆமா. சரி. ஆமையா. ஆமாமோ. வந்துட்டா வந்துட்டா பார்வதி வந்துட்டான்.
ஒரு பெண்ணு மனசு பெண்ணுக்கு தானே தெரியும்.
பார்வதி விடுவாளா விடமாட்டாளா?
அந்த பார்வதி வானாலும் ஏழை மனசு இழகன மனசு.
சரி.
பார்வதி ஓடி வந்து, ஏன் நாகராஜ நாயக்கண்ணி, ஏன் 2 பேரும் வங்கொடையால் வாழ போறீங்க, என்ன நடந்தது என்ன ஏது என்று அந்த பார்வதி கேட்கும் போது அந்த நாயக்கனி அழுது கொண்டு, ஏ பார்வதி, ஏ சக்தி, இனி என்ன போல ஒரு பெண்ணு தானே,
ஆமா. என்ன என்ன? ஆமா. சரி. ஆமாம்மா. என்ன எம்மா? என்ன? என்னை போல ஒரு பெண் அல்லவா நீ?
என் மனசுள்ள வேதனை உனக்கு தெரியாதா?
ஆமா.
நான் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை என்று சொல்லி நாங்கள் கணவனும் மனைவியுமாக உண்ணாம உறங்காம 7 12 வருடம் தவம் இருந்தோமே,
சரி. 12 வருட காலம் தவம் செய்தோமே.
அந்த பகவான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று மறுத்துட்டாரே,
கொடுக்க மாட்டேன் மாட்டேன்னு மறுத்துட்டார.
நாங்க என்ன செய்வோம் அது செய்வோம், அதனால எங்களுக்கு யாரு இருக்கா என்று நாகராஜ நாயக்கன் அழுது புலம்பும்போது பார்வதி ஓடி வந்து அவன் என்ன சொன்னா தெரியுமா?
ஆமோ. ஆமா. சரி. ஆமாம்மா. என்ன என்ன?
ஏன் நாகராஜ நாயக்கண்ணி, நீங்க அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம்,
ஆமாம்போ.
மலைய வேண்டாம், மலைய வேண்டாம், இருக்கோ வர மலைய வேண்டாம்,
மலைய வேண்டாம், ஆதிசக்தி நீங்க மயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம், மாய சக்தி இருக்கும் வேற, நீங்க கண்ணு வேண்டாம், கவலை வேண்டாம், கவலை வேண்டாம், இந்த கண்ணங்கங்க
மயங்க வேண்டாம், இருக்கோ வர கவலை வேண்டாம், கவலை வேண்டாம், இருக்கோ வர
அந்த நல்ல வேலையிலே சத்தியான பார்வதியாலே ரெண்டு பேரு கையிலே எங்கே வாராரானா கைலாசம் தன்னதிலே பகவானி இடமதிலே பார்வதியால் ஓடி வந்து ஓடி வந்து அவர் என்ன ஏது சொல்லோ
ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து
கைலாச வாசலில அந்த சக்தியான பார்வதியால் நாகராஜ நாயக்கண்ணியை கையில் அழைத்து கொண்டு வந்து நாம எப்படியாவது பகவான்கிட்ட முறையிட்டு குழந்தை வரத்தை கொடுத்துடணும்.
நாகக்கன்னியை ஆமாம்மா, பகவான்கிட்ட எப்படியாவது முறையிட்டு நம்ம குழந்தை வாங்கி கொடுத்துடணும்.
ஏன்னா பிடிவாத கறி இல்லையா பார்வதி, பிடிச்ச கோயிலுக்கு மூணு காலன்னு பாப்பா நிறைவேற்றி காட்டிடுவாள் இல்லையா?
விடமாட்டா விடமாட்டா. சரி, ஆமாம்மா,
நாகராஜ நாயக்கனை கையில் அழைத்துக் கொண்டு ஆதிவள்ளி கைலாச வாசலில பகவானிடம் மதியில அந்த பார்வதி ஓடி வந்து அந்த பகவான்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
ஆமையா, வாசலிலே இடமதில. ஆமா, என்ன என்ன?
எப்படியாவது ரெண்டு பேருக்கும் குழந்தை வரத்தை கொடுக்கணும்
ஆமா, நாகராஜ நாகக்கண்ணி இரண்டு பேருக்குமே குழந்தை வரத்தை கொடுங்க ஆண்டவா.
என்று என்ன சொன்னா தெரியுமா?
என்ன என்ன?
அவளோ அந்த நல்ல நேரத்தில
நேரத்திலே
அந்த நல்ல நேரத்தில
நேரத்திலே
ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
ஆண்டவர் இடமதில
இடமதிலே
அழகுடனே ஏது சொல்வார்?
ஏது சொல்வா
ஆண்டவரே பகவானே
பகவானே
ஆதிசக்தி வார்த்தைகளோ ஈஸ்வர பகவானே
வார்த்தைகளோ பகவானே
இறையடந்த சங்கரரே பகவானே வரும்பொருளே பார்வதிய வார்த்தைகளோ
சங்கரரே பரம்பொருளே வார்த்தைகளோ
ஈஸ்வரே பகவானே
பகவானே
பகவானே ஈஸ்வரிய வார்த்தைகளோ
வார்த்தைகளோ
நாகராஜ நாகக்கண்ணி என்னை போல பெண்ணல்லவோ எந்த மீது ஆனாலும் நாயக்கண்ணி பெண் கொடிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேணும் பெருங்கவள தீர வேணும் குழந்தை வரம்
நாககனி பெண்ணல்லவோ ஆனாலோ பெண்கோடிக்கு கொடுக்க வேணும் தீர வேணும் கொடுக்க வேணும்,
கொடுக்க வேணும், கொடுங்கவள
கொடுக்க வேணும், தீர வேணும், வேணும், தீர வேணும்.
தீர வேணும்.
கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்,
நெடுங்கவல தீர வேணும், தீர வேணும், தீர வேணும்.
ஈசனே, இந்த நாயக்கன் என்ன போல பெண்ணுதானே,
ஆமா, நாகக்கண்ணி என்னை போல பெண்ணல்லவா?
நீங்க பிள்ளை வாரம் கொடுக்கணும், குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
கொடு கவலை தீரணும், கொடு கவலை எது போக்கணும் மன்னவா?
அப்படி இல்லைன்னா பார்வதி நான் இருக்க மாட்டேன், இந்த கைலாசல இருப்பானா?
ஆமா, சரி. இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
இருக்கவே மாட்டேன் என்று சொல்லி அந்த சத்தியான பார்வையான பகவான்கிட்ட முறையிடுகிறார்.
ஆமையா, சரி. எப்படியாவது குழந்தை கொடுத்துருங்க, குழந்தை கொடுத்துருங்கன்னு முறையிடுதா?
ஆமா, நாகராஜ நாகரி கொடுத்த வாக்க காப்பாற்றணும் இல்லையா?
ஆமாமா, ஆமாமா, ஆமா,
ஏ பகவானே, ஆராஜ நாகரியை குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி 8 கலசத்தை 8 சோழாமரத்தை கொடுத்து நாகக்கனியை பெருடத்தில் கொடுத்து அந்த சத்தியான பார்வையை நாகக்கனி கையில் கொடுத்து 40 நாள் ஒரு மணி நேரம் பத்திரமா அழகாக்க சொன்னான்.
சொல்லு. ஆமா, சரி. கையில கொடுத்து 40.
அப்படியே பத்திரமா அழகாத்து வாரா மாணிக்க புத்துல
அந்த நாயக்கனியானவன் 40 ஒரு மணி நேரம் பத்திரமா அழகாத்து வராள் இல்லையா?
அழகாத்து வருகிறார்.
அப்படி வரக்கூடிய வழியில ஏன் 41 நாளையில
வேலையில அழகில.
ஏன் நல்ல மாணிக்க புத்தரைய நாயகமா நாயகமா.